வணக்கம். centering sheetil oil அடிக்கிறது அப்படிங்கிறது என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது centering sheetil oil அடிக்கிறது centering ஷீட்டை காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் இருக்கே தவிர நம்மளோட பில்டிங்கோட வலிமையை வந்து பாதிக்கிற மாதிரி தான் இப்போ வந்து செயல்படுறாங்க. எப்படின்னா centering sheetil oil சொட்ட சொட்ட oil அடிச்சிடுறாங்க. அதுவும் என்னதுன்னா குரூட் oil அடிச்சிடுறாங்க. அடித்த உடனே அது என்ன ஆகுது, அது மேலே நம்ம வந்து கம்பியை பரப்புகிறோம். கம்பியை பரப்பும் போது அந்த கம்பியில் அந்த oil குரூட் oil போய் ஒட்டிக்குது. ஒட்டின பிறகு நீங்கள் என்ன தான் காங்கிரீட்டு வந்து தரமான காங்கிரீட்டு போட்டாலும் அதோட கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த oil ஒட்டி இருக்கிறதுனால கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வெயில் அடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இலகுது. இலகி கீழே அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கிராக் வந்து அப்படியே கீழே விழும். ஒரு சில வீட்டிலலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம் ஆல்ரெடி. என்னன்னு கேட்டால் இந்த ஆயிலோட மகிமை தான் அது. இந்த oil வந்து கம்பியில் ஏறினதுனால கம்பி வெயில் அடிக்கும் போது இலகி அந்த oil இலகி கீழே வந்து விழும், காங்கிரீட் வந்து விழுந்துக்கிட்டு இருக்கும். இதனால் என்ன ஆகுது, நம்ம ஷீட்டு வந்து காப்பாற்றப்பட்டுட்டாங்க. ஷீட்டு வந்து நல்லா oil அடித்து பக்காவாக காப்பாற்றிட்டாங்க. ஆனால் நம்ம வீட்டோட Slab வந்து பாதிக்கப்பட்டுடுச்சு. இது ஒன்றுமே இல்லை. அதுக்கு பதில் சென்ட்ரிங்க்குன்னு ஒரு oil இருக்குது. க்ரூட் oil வந்து அடிக்கிறதுக்கு பதில் centering oil அடித்தாங்கன்னா அது வந்து என்ன ஆகும்னா oil அடித்து கொஞ்சம் நேரத்தில் வந்து எவாப்ரேட் ஆகிடும். ஸோ ஷீட்டையும் காப்பாற்றிக்கலாம், ப்ளஸ் வந்து அதை எவாப்ரேட் ஆகிறதுனால கம்பியை பரப்புறதுனால கம்பிலையும் வந்து படாமல் இருக்கும். இதுதான் சரியான முறை அப்படின்னா இதுதான். இதை செயல்படுத்தினா வீட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஷீட்டுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அந்த மாதிரி பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.